பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் அன்பு உறவுகளே, லட்சுமி நாராயணா யூடியூப் சேனலில் இருந்து நாங்கள் இன்றைக்கு லட்சுமி நாராயணா மண்டபத்தில் வேலை வாய்ப்பு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது முதல் கட்டமாக நாங்கள் வந்து பல வேலை வாய்ப்புகள் கொடுக்கறதுக்காக பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பார்த்தோம்னு சொன்னால் வருங்காலத்தில் அப்பள கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கின்றோம். அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா உப்பு, மோர் மிளகாய், இப்படி இந்த வத்தல் பொருட்களை நாங்கள் உற்பத்தி செய்ய நினைச்சிருக்கின்றோம். அதனால் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க ஒரு வழி என்று நினைச்சிருக்கின்றோம். லட்சுமி நாராயண மண்டபம் சாப்பாடு கொடுப்பதுடன் நிறுத்தாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக உண்மை. சரியா? உங்களுக்கு வேலை தேவை என்று சொன்னால் உடனடியாக லட்சுமி நாராயண மண்டபத்துக்கு சென்று வேலை கேட்கலாம். ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு தருவார்கள். அது மட்டுமின்றி இப்படி எங்களுக்கு இப்போ நாங்கள் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு இருக்கிறோம். இன்றைக்கு இப்போ வந்து பனங்கிழங்கு சீசன். இப்போ நாங்கள் பனங்கிழங்கு வத்தல், பனங்கிழங்கு புழுக்கொடியல் போடுறதுக்கு இருக்கிறோம். இப்போ அதே போல் மாறி மாறி வரும்பொழுது அந்த மாறி மாறி வேலைவாய்ப்பை தருவதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம். உங்களுக்கு வேலைவாய்ப்பு தேவை என்று நினைப்பவர்கள் லட்சுமி நாராயண மண்டபத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு தேவையான வேலைகளை அவர்கள் தருவார்கள். இங்கு வந்து எல்லாரும் வாழ வேண்டும் என்று நினைத்து எல்லோருக்காகவும் உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். சாப்பாடு கொடுப்பதோடு மட்டும் நிறுத்தாமல் நாங்கள் பல விஷயங்களை இங்கே ஆரம்பித்து இதன் மூலமாயே அந்த அன்னதானத்தை செய்ய முடியும் என்று நம்புகிறோம். இதுக்காக உங்களுக்கு வேலைவாய்ப்பு தேவைன்றவர்கள் கண்டிப்பாக லட்சுமி நாராயண மண்டபத்தின் ஃபோன் நம்பருக்கோ இல்லாட்டி லட்சுமி நாராயணா மண்டபத்துக்கோ சென்று நீங்கள் வேலை கேட்கலாம். ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக தருவார்கள். இது ஒரு நல்ல திட்டம் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லுங்க. எங்களுக்கு இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். இது எல்லாருக்கும் போய் சேரணும். மூலையில் உள்ள ஒரு அடிப்படை மக்களுக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கணும், வேலைக்குரிய ஊதியம் இல்லாமல் இருக்கணும். இப்போ அவைக்கெல்லாம் இந்த விஷயங்கள் போய் சேரணும். நாங்கள் இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம்ன்றதை தாண்டி இது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இப்படி நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறதுக்கு நீங்களும் எங்களுக்கு ஊக்குவிப்பு தரணும். இதை நல்லவன்று சொல்கிறவ கமெண்டில் எழுதுங்க. நாங்களும் இதை உங்களோட கமெண்ட், உங்களோட ஐடியாக்கள், உங்களோட இதெல்லாம் நாங்களும் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் நடந்து கொள்கிறோம். லட்சுமி நாராயணா மண்டபத்துக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. லட்சுமி நாராயணா மண்டபம் இன்னும் இன்னும் வளர உங்கள் ஆதரவையும் உங்கள் அன்பையும் எங்களுக்கு தந்துதவுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இந்த வேலை திட்டத்தை பற்றி, இன்று நாங்கள் செய்ய இருக்கும் வேலை திட்டங்களை பற்றி உங்கள் ஐடியா, உங்கள் அபிப்பிராயத்தை எங்களுக்கு ரிசப்ஷனில் எழுதுங்கோ. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது எல்லாரும் பார்க்கட்டும், பார்த்து பலனடையட்டும். அன்னதானம் மட்டும் எங்களோட நோக்கம் இல்லை. எல்லா மனிதரும் எல்லா உரிமையும் பெற்று வாழ வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். அன்பு உறவுகளே, இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.